ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் ஒரு Non veg Lunch Platter தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நம்ம பலாக்கொட்டை போட்டு எறா போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பலாக்கொட்டையை வந்து கொஞ்சம் வேக வச்சு தண்ணியை எடுத்துகிட்டு ஆட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு நாலு பல் பூண்டு வெங்காயம்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கணும் அந்த குழம்புக்கு. இப்போ இன்னும் அதுக்கு தொட்டுக்கைக்கு வந்து நம்ம சௌ சௌ கூட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் தாளிச்சிட்டு நம்ம சௌ சௌ ஆட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை வந்து தண்ணியில் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு அது கூட சேர்த்து கூட்டு வச்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா பாசிப்பருப்பு நெத்தாக இருக்கும், கூட்டும் அருமையாக வரும். இப்போ இந்த குழம்புல வந்து நம்ம பலாக்கொட்டை, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம். முரு அது கூட வந்து எறாவை வந்து கடைசியாக ஆட் பண்ணி நம்ம வந்து குழம்பு தாளிச்சிட வேண்டியது தான். இன்றைக்கி வந்து ஃப்ரைக்கு வந்து இன்றைக்கி கவலை மீனை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். கவலை மீனில் ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம அருமையான லஞ்ச் என்னென்னு பார்த்துடலாம். அது வந்து ஆக்சுவலாக வந்து பலாக்கொட்டை, எறா, முருங்கைக்காய் போட்ட குழம்பு, அப்புறம் வந்து சௌ சௌ கூட்டு, எக்கு, நம்ம கவலை மீன் ஃப்ரை.